பாலக்கோடு தீயணைப்பு நிலையத்தில் பள்ளி மாணவர்களுக்கு தீயணைப்பு மீட்பு அழைப்பு பற்றி விழிப்புணர்வு பயிற்சி வழங்கப்பட்டது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு தீயணைப்பு நிலையத்தில் பள்ளி மாணவர்களுக்கு தீயணைப்பு மீட்பு அழைப்பு பற்றி விழிப்புணர்வு பயிற்சி நிலைய அலுவலர்கள் திருத்தணி முருகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தனியார் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர். இந்த பயிற்சியில் திடீர் வெள்ளத்தில் பொதுமக்கள் மற்றும் கால்நடைகள் சிக்கிக் கொண்டால் எவ்வாறு மீட்பது, கிணறு, ஆறு மற்றும் ஏரிகளில் குளிக்கும் போது தவறுதலாக தண்ணீரில் சிக்கிக் கொண்டால் எவ்வாறு தப்பிப்பது, மேலும் உடன் இருப்பவர்கள் தண்ணீரில் சிக்கி மூழ்கும் போது நீளமான குச்சி அல்லது கயிறு மூலம் அவர்களை மீட்பது, மரக்கட்டைகள், டியூபுகள், பிளாஸ்டிக் கேன்களை அவர்களின் அருகில் வீசுவதன் மூலம் அதனை பிடித்து உயிர் பிழைக்க வாய்ப்பு ஏற்படுத்துவது, வீடு தீப்பிடித்தால் எவ்வாறு அணைப்பது போன்ற தற்காப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வது குறித்து பேரிடர் மீட்பு பயிற்சியினை அளித்தனர். மேலும் அவசர காலங்களில் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டியதன் அவசியம் குறித்தும் விளக்கி பேசினர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு நிலைய அலுவலர் மகேந்திரன் தெய்வம், தீயணைப்பு வீரர்கள் செய்முறை விளக்கங்களுடன் பயிற்சி அளித்தனர்.